சதி வேலை ஒரு பக்கம் நடந்திருக்கும். அந்த சதி வேலையில இந்த விதி சேர்ந்தனால நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. முகக்கலையே இல்லாம இருப்பீங்க. என்னடா வாழ்க்கை இது, இன்னும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, ஒரு பிராயச்சித்தம் கிடையாதான்னு சொல்லி ஏக்கங்கள்ல ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி நேயர்கள். தெய்வ பிறவி நீங்க, அம்பாளுடைய அம்சம்னு சொல்லலாம். சனி பரமாத்மாவுடைய கர்ம பலன் நீங்க அனுபவிச்சு தான் தீரணும். இது விதி. உங்க குலதெய்வத்தையும் வேண்டுங்க. முன்னோர் இறந்தவங்களுக்கு முன்னோருக்கு சாந்தி கொடுங்க. காகை காகைகளுக்கு சாப்பாடு வைங்க. வாரம் ஒரு நாள் கருப்பு துணி போடுங்க. இல்லாதவனுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, ஒரு குடம் வாங்கி கொடுங்க. சூட்சமத்தோட இருந்தீங்கன்னா நீங்க விட்டதெல்லாம் எடுத்துடலாம். காசு பணத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அங்க வாங்கி இங்க வாங்கி கடனாளியா தான் இருப்பீங்க. இந்த கடனால மண்ணையும் விற்பீங்க, பொண்ணையும் விற்பீங்க. இதுதான் உங்களுக்கு ஏமாற்றத்தையும் துன்பத்தையும் உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசி நேயர்களுக்கு உண்டு.